ம்.
Welcome to vlog of Vijay. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம். பொருளுன்றதை விட ஒரு உயிர் வாங்க போகிறோம். அதை வந்து நான் போகிற போக காமிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நாங்கள் எப்பவுமே 3 பேர் தான் இருப்போம் எங்கள் வீட்டில். இன்னைக்கு நாலாவது ஒரு ஆள் ஜெயிக்க உள்ளே சேர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யார் யார் ரெடி ஆகிட்டாங்க. நான் ரெடி ஆகிட்டேன். போய் தான் என் காஸ்டியூம் நல்லா இதா பார்த்துங்க, இதான் என் காஸ்டியூமு. நம்ம கூட ஒருத்தங்க எப்பவும் ஸ்பெஷலாக சுற்றுவாங்க, அவங்க எங்கே இருக்காங்க வாங்க. என்ன மேடம் ரெடியா? இவங்க இந்த பொருள் வாங்குறதுக்கு மேக்கப் இல்லாமல் வர மாட்டாங்க. லிப்டிக் போட்டாச்சா?
ம்.
வேற
ஹே.
இப்போ நம்ம கதவை பூட்டிட்டு நம்ம தேவையானதை வாங்கணும். நம்ம இப்போ கிளம்பிட்டோம். நம்ம கார் இது கிளம்பிட்டோம். நம்ம கிளவி வந்து அங்கே இருக்கு பாருங்க. தனி ஏன்னு கேட்டால் நிழலுக்கு ஒதுங்கி நிற்கிறான்.
வணக்கம்னா மாப்பிள.
நம்ம இப்போ காரை ஏற்ற அது மாதிரி ஏற்றுறோம்.
ஆ.
நான் உங்களை கடையில் சந்திக்கிறேன். போகிறோம், பாய்.
இதோ வந்துட்டேன்.
ஐயோ, நாங்கள் வந்துட்டு எப்படியா நாய் இன்னைக்கு வாங்க போகிறோம்.
ம்.
அதனால நம்ம கடைக்கிட்ட வந்துட்டு கடவுள் இருக்கு. இன்னும் 5 நிமிஷம் ஆகுமா? என்ன நாயின்னா அது சர்ப்ரைஸ். அது வந்த உடனே நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்புறம் இன்னும் நிறையா வாங்கி வாங்கி குட்டி குட்டி குட்டியாக போடும். சரியா? இப்போ அது வந்த உடனே சொல்கிறேன். நியாயமாக சொல்கிறாங்க. நான் ரோட்டு நாய் தான் எடுக்கலான்னு போனேன். ஆனால் ரோட்டு நாய் என்னையே கடிக்க வருது. ஸோ அதனால வேணாம், லேபு வாங்க போகிறேன்.
ம்.
லேபு 10,000 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் வாங்குவோம், வாங்கி போடுவோம் நம்மளை. ஏன்னா என் அண்ணன் தம்பி கிடையாது, இனிமேல் அவள் தான் என் அண்ணன். ஆனால் ஆம்பளை வாங்கினோமா பொம்பளை வாங்கலாமா? எங்கள் கிழவி பொம்பளை பிடிக்காது, ஆம்பளை குட்டி. ஆனால் ஆம்பளை வாங்கினா ஒரு மாதிரி இருக்குதுங்க. அது முன்னாடி தான் தூக்கிட்டு நிற்கிது, அது எனக்கு பிடிக்கல. ஆனால் நம்ம பார்ப்போம், எது நல்லா இருக்கோ வாங்கிக்கலாம். போங்கம்மா, இன்னும் வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெளில ஃபேமிலியோட நின்றுட்டு இருக்கேன். அங்கே பாருங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்க.
2,000 years later.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா குடுக்குற? ராரா சரசகுராரா. என்னடா இது ராராவா? டேய்
தர்மலிங்கம்,
You relax.
எப்பவுமே உலகத்துல
You keep continue smiling, guys. சிரிச்ச மாதிரியே இருக்கணும். ஸ்மைலோ தெரப்பி.
போ.
நோட்டு மறைக்கிட்டு போய் கேமரா ஃபுல்லா
ஆ.
உள்ள டப்பா இருக்கு ப்ரோ.
ம்.
ஏய் இந்தம்மா, ஏய்
ஒரு பைய போட்டு எடுக்க கூடாது. பையெல்லாம் இல்ல, வாங்கிக்கம்மா.
அதனால இங்க பாருங்க, நல்லபடியா வாங்கியாச்சு.
ஆ.
இவன் வெயில்ல ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, உள்ள வச்சிடுறேன்.
ஆ. ஆ.
இது வீட்டுக்கு போயிட்டு என்ன தலைகள் இருக்குது, வீட்டுக்கு போயிட்டு கேமரா கண்டினியூ பண்ணுறேன்.
ஆ.
இது பத்திரமா வீட்டில் மறைச்சு எடுத்துட்டு போகணும். அது இதை விட ஃபன்னாக இருக்கும்.
ஆ.
வாங்க பா. இப்போ ஆயா தான் ஃபன்னு. சிம்பா என்ன அழகா உட்காந்துக்கிட்டு
பிள்ளைங்களுக்கு துணையா இருக்கணும். கடிக்கிறாடா கடிக்கிறாடா.
லைட்டாக கடிக்கிறா. ஏய் இந்தாம்மா கேமரா பாருங்க.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
2,000 years later.
அம்புட்டோம் அம்புட்டோம் அம்புட்டோம். இருமா, என்னடா பார்சல் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. வீட்டில் அலோடு கிடையாது. அதனால தான் நாங்கள் இப்படி மறைச்சு எடுத்துகிட்டு போக போகிறோம். சரியா? நாங்கள் போகிறோம்.
மூடு மூடு முதல்ல சாவி பாரு.
ஐயா நீ சப்புன்னு போய் தரவா, நான் வந்துடுறேன்.
சரி நான் திறக்கிறேன்.
யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, வீட்டில் அலோவ் பண்ண மாட்டுறாங்க. நான் ஒரு அவசரத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கணுமோ நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேன். அடுத்து என்னென்னா பேர் வைக்கிற செரிமனி. ஓகேவா? பாய்.
மட்டா மாமே.
என்னடா இப்படி பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. என் வீடு ஃபுல்லாக ஐயர் பசங்க ஒத்துக்க மாட்டாங்க, அதான் ப்ராப்ளம்.
ஆஃப் பண்ணிட்டு.
எப்படியோ உள்ளே போய் பத்திரமா விட்டாச்சு. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோ வந்து நம்ம பப்பிக்கு வந்து பேர் வைக்கிற ceremony. Okay, bye bye bye. Subscribe பண்ணுங்க. பாய்.